நம்ம இலக்கிய சிறைகளுக்கு வணக்கம். நம்ம இலக்கிய சிறைகள்ல மட்டும் இல்லாம பொதுவாகவே துஷ்டனை கண்டா தூர விலகு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம இலக்கிய எதுக்காக இந்த பைரவி கிட்ட பேசணும்? இந்த பைரவி கிட்ட பேசினதுனால வரப்போற எபிசோட்ல மிகப்பெரிய ஒரு பிரச்சனை கலவரம் வந்து உண்டாக போகுது. அதாவது நம்ம இலக்கியா நம்ம கௌதம் சாரை விட்டு பிரிய போறாங்க. இந்த ஒரு சம்பவம் நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்றவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வரப்போற எபிசோட்ல நம்ம இலக்கியா ஏன் இப்படி ஒரு முட்டாள்தனமான முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கனும் தட்டி ஆல்ல போட்டுக்கோங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த பிளான் யாருது அப்படின்னு கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும். அந்த எஸ்எஸ்கே உடைய பிளான் தான். இந்த எஸ்எஸ்கே தான் இந்த அஞ்சலி கிட்ட சொல்கிறாங்க. இந்த அஞ்சலி அப்படியே கொண்டு வந்து இந்த பைரவி கிட்ட சொல்லி இந்த பிளானை பதினேக்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த இலக்கிய கிட்ட போயிட்டு சொன்னீங்களான்னா இந்த இலக்கியாவும் நம்ம கௌதம் நல்லா இருக்கணும், தன்னுடைய புருஷன் நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு இந்த முட்டாள் இலக்கியாவும் பையனுக்கு ஒத்துக்குவா அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த பைரவியை உசுப்பேத்தி இந்த அஞ்சலியும் இந்த எஸ்எஸ்கேவும் அனுப்பி வைக்கிறாங்க. இந்த பைரவியும் அப்படியே நம்பிக்கிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நேராக நம்ம இலக்கிய கிட்ட போயிட்டு நம்ம இலக்கிய கிட்ட வந்து சொல்கிறாங்க, கௌதம நீ எப்போ கல்யாணம் பண்ணியோ அப்போ இருந்ததே வந்து பிரச்சனை தான். கௌதமுக்கு அப்போந்தே நிம்மதி சந்தோஷம் எல்லாமே வந்து போயிடுச்சு. இப்போ கௌதம் வந்து நடு ரோட்டில் இருக்கான் அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணமே நீ தான் அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கியவை மட்டம் தட்டி இந்த பைரவி வந்து பேசுகிறாங்க. நம்ம கௌதம் சருடைய சந்தோஷம் போனதுக்கு நம்ம இலக்கியா தான் காரணம் அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் வந்து சொல்கிறாங்க. அதை கேட்கும்போது நம்ம இலக்கியாவால் தாங்கிக்கவே முடியல. அதே சமயத்தில் இந்த பைரவி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் இப்போ கூட நினச்சேன்னா கௌதமுடைய சந்தோஷத்தை மறுபடியும் கொடுக்க முடியும். அதே மாதிரி நான் எதுக்காக பண்ணாத இருக்கேன் அப்படின்னா உனக்காக தான். நீ எப்போ கௌதம் விட்டுட்டு போறியோ அப்போ தான் நான் கௌதம பதனக்க மறுபடியும் பழைய நிலைமைக்கு என்னால் கொண்டு வர முடியும் அப்படின்னு இந்த பைரவி வந்து சொல்கிறாங்க. அதே சமயத்தில் இந்த பைரவி நம்ம இலக்கியாவை பார்த்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நீ கௌதம் மேலே உண்மையான அன்பு, பாசம், லவ், கேர், காதல் இதெல்லாம் வச்சிருக்க அப்படின்னா தயவு செய்து கௌதமை விட்டுட்டு போயிடு. அதுக்கப்புறம் கௌதம எப்படி இருக்கான் அப்படின்னு கொஞ்சம் தூரம் நின்று மட்டும் பாரு. கௌதமுடைய நிலைமையை வேற மாதிரி வந்து மாறி இருக்கும். கௌதம் மறுபடியும் எனக்கு கொடி கட்டி பறப்பான். கௌதம் பிஸ்னஸில் நம்பர் ஒன்னாக மாறுவான். கௌதம் தான் மறுபடியும் எனக்கு வரப்போகிற வருஷத்துலேயும் நம்பர் 1 பிஸ்னஸ் மேனுக்கான அவார்டை வந்து வாங்குவான். கௌதம் மறுபடியும் அந்த கோட் சூட் போட்டுக்கிட்டு காரில் வந்து சுற்றுவான் அப்படின்னு மாதிரி இந்த பைரவி நமக்கு இலக்கியாவுடைய மனசை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாற்றுறாங்க. நம்ம இலக்கியாவும் பையனுக்கும் யோசிச்சு பார்க்குறாங்க. நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் வீட்டை விட்டு வெளியே வந்ததுலேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. வீட்டு வாடகை கொடுக்க முடியாமல், சரியாக சாப்பிட முடியாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. நம்ம கௌதம் சார் பையனுக்கு ஒவ்வொரு கம்பெனியாக ஏறி வேலை கேட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. வேலை கிடைக்காம கிடைச்ச வேலையிலும் இந்த எஸ்எஸ்கேவால் எவ்வளோ பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு மாதிரி எல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது இந்த பைரவி சொல்கிறது சரிதான். நான் வேலைக்கு போயிட்டேன்னா கௌதம் மறுபடியும் நல்லா ஆயிடுவார். கௌதம்க்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. கௌதம் பையனுக்கும் சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்னு நம்ம இலக்கியா முட்டாள்தனமா ஒரு முடிவு எடுத்துடுறாங்க. நம்ம கௌதம் சாரை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம இலக்கியா கூட இருக்கிறதா. நம்ம இலக்கியா மட்டும் நம்ம கௌதம் சார் கூட இல்லை அப்படின்னா நம்ம கௌதம் சார் எப்போ அனாதை அப்படின்னு தெரிய வந்துச்சோ அப்போவே நம்ம கௌதம் சார் உயிரோடவே இருந்திருக்க மாட்டாங்க. அதனால நம்ம இலக்கியா செஞ்சது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்னு நீங்களே மறைக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் வரப்போகிற எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்ட்டு. Thanks for வாட்சிங் கைஸ்.